வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் சி ஷார்ப்பில் டேட்டா டைப்ஸ் பற்றியும் வேரியபிள்ஸ் பற்றியும் பார்க்க போகிறோம். ஜென்ரலாக ஒரு இன்புட் இல்லை அவுட்புட் வந்து எந்த மாதிரி ஃபார்மட்டில் இருக்கணும், அது ஒரு நியூமரிக்காக இருக்கணுமா, இல்லை ஆல்ஃபபெட்ஸாக இருக்கணுமா, இல்லை ஆல்ஃபா நியூமரிக்காக இருக்கணுமா, இல்லை டேட் இந்த மாதிரி ஃபார்மட்டில் இருக்கணுமா, இதெல்லாமே இந்த டே டேட்டா டைப்ஸை வச்சும் வேரியபிள்ஸ் வச்சும் தான் நாம் ப்ரோக்ராமில் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இதில் என்னென்ன டேட்டா டைப் இருக்குது அப்படின்றத நம்ம மைக்ரோசாஃப்டோட வெப்சைட்டில் போய் நம்ம பார்க்கலாம். டேட்டா டைப்ஸ் இன் சி ஷார்ப்பில் கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்கள். ஸோ சர்ச் கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு ஃபஸ்ட்டு த்ரீ சர்ச்லேயே நமக்கு ஒரு த்ரீ ஆர் ஃபோர் சர்ச்சில் நமக்கு வந்து எம்எஸ்டியோட இது கிடைக்கும். ஸோ எம்எஸ்டிஎன் அப்படின்னா இது மைக்ரோசாஃப்டோடது. So data types just click பண்ணுங்கள். உள்ள வந்து நமக்கு பில்டின் டேட்டா டைப்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்கறது. ஸோ இதில் என்னென்ன டேட்டா டைப் இருக்குது அப்படின்றது இதில் இருக்குது. ஸோ இதோட நேம் எல்லாமே ஷார்ட் நேம் இங்கே இருக்குது. இது வந்து டாட் நெட்டில் இந்த இதோட கிளாஸஸ் எப்படி இருக்கும் அப்படின்றது இங்கே இருக்குது. ஸோ அது என்னத்துக்காக யூஸ் பண்ணுறோங்கிற டைப்பு, ஸோ அதோட சைஸ் வித்து வித்துன்னு இருக்குது. இது பிட் வைஸ் இருக்கும், எவ்வளோ பிட் அப்படின்னு இருக்குது. இது என்ன ரேஞ்சுக்குள்ளே நாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இதில் பைட்லேருந்து you long வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்டெக்ரல் டைப் அப்படின்னு சொல்லி ஜென்ரலாக சொல்லலாம். ஸோ பைட்லேருந்து byte, S byte, int, U int, short, U short, long and U long. So இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இன்டெக்ரல் டைப் அப்படின்னு சொல்லிடலாம். That is அது சைன்டு பார்ட் ஒன்று இருக்கும், அன்சைன்டு பார்ட் இருக்கும். இப்போ பைட் அப்படின்றது signed, unsigned integer. S byte அப்படின்றப்ப சைன்டு இன்டிஜர். ஸோ அன்சைடுனா அன்சைன்டு அப்படின்னு சொல்லும்போது ஸ்டார்ட் வித் ஜீரோ, ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகும். சைன்டு அப்படின்றப்ப அதை பாதியாக டிவைட் பண்ணி மைனஸ்லேருந்து ஸோ அதோட வேல்யூ இருக்கிற மாதிரி இருக்கும். இது ஓகே. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டு, டபுளு அண்டு டெசிமல், இதெல்லாமே டெசிமல் பாயிண்ட்டுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது. So that is floating value மட்டும். அது இதுக்கு மேலே இருந்த இன்டெக்ரல் டைப்பெல்லாம் முழு நம்பராக இருக்கும். இது வந்து பாயிண்ட்லலாம் நம்ம யூஸ் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக இந்த ஃப்ளோட்டு, டபுளு, டெசிமல் இருந்தது இருக்குது. ஸோ கேரக்டர் அண்டு ஸ்ட்ரிங்கு வந்துட்டு நமக்கு கேரக்டர்ஸ் இன் ஸ்ட்ரிங் வந்து ஆல்ஃபா ஆல்ஃபபெட்ஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணுறது. ஸோ கேரக்டர் சிங்கிள் கேரக்டர் மட்டும் யூஸ் பண்ண முடியும். ஸ்ட்ரிங்கில் வந்து சீக்வன்ஸ் ஆஃப் கேரக்டர்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ மல்டிபிள் கேரக்டர்ஸ் நம்ம அசைன் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரிங் யூஸ் பண்ணலாம். அண்டு பூலியான் அப்படின்னு சொல்லி வரும்போது என்னென்னா, ஸோ எஸ் ஆர் நோ அவ்வளோதான். ஸோ இது என்னென்னா ட்ரூவா ஃபால்ஸா அப்படின்றதுக்காக யூஸ் பண்ணுறது தான் இந்த பூலியான். ஆப்ஜெக்ட் அப்படின்றப்ப ஸோ ஆல்மோஸ்ட் இது எல்லாத்தையுமே கவர் பண்ணுறது தான் ஆப்ஜெக்டோடது. ஸோ இது பற்றி பின்னாடி பார்ப்போம். ஓகே, இப்போ வேரியபிளை எப்படி டிக்ளேர் பண்ணுறது, அதை எப்படி டிஸ்பிளே பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இன்ட்டு, ஸோ இன்டீஜருக்கு நான் வந்து ஐ நம்பர் அப்படின்ற வேரியபிள் நேம் கொடுத்துக்கிறேன். இந்த நேம் என்ன நேம் வேணுமாலும் இருக்கலாம், ஆனால் பட் சிங்கிள் வேர்டாக இருக்கணும். ஸோ இதில் அடுத்து டபுள், அடுத்துல டி நம்பர் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறேன். அடுத்து இந்த இதுக்கு என்ன ஏதாவது ஒரு வேல்யூ நான் அசைன் பண்ணுறேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு ஃப்ளோட்டு, இதுக்கு எஃப் நம்பர் அப்படின்ற வேரியபிள், இதுக்கும் வேல்யூஸ் அசைன் பண்ணுறேன். ஸோ இதில் சஃபிக்ஸில் மட்டும் எஃப்னு போட்டு முடிக்கணும், இல்லாட்டி எரர் அடிக்கும். Okay, next string S T R is equal to, இது மல்டிபிள் கேரக்டர்ஸ் நம்மளால் அசைன் பண்ண முடியும். டபுள் கோட்ஸ்குள்ளே நம்ம அந்த மல்டிபிள் கேரக்டர்ஸை டைப் பண்ணிக்கலாம். மணிசாஃப்ட் டெவலப்பர்ஸ் அப்படின்றது நான் இதுக்குள்ளே அசைன் பண்ணியிருக்கேன். அடுத்து கேரக்டர் கேரக்டர் சிங்கிற வேரியபிள் நேமில் கொடுக்குறேன். ஸோ அது வந்து சிங்கிள் கோட்ஸில் கொடுக்குற மாதிரி இருக்கும். சிங்கிள் கேரக்டர் தான் நம்ம அதில் அசைன் பண்ண முடியும். ஸோ நான் இதில் எம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஓகே, அதுக்கடுத்து பூலியன் ஆப்ரேட்டருக்கு பூல் அப்படின்ட்டு கொடுத்துருக்கேன். பூலியன் ஆப்ரேட்டரில் பி அப்படின்னு அதுக்கு அது கொடுக்குறேன் வேரியபிள் நேமு. இதுக்கு வந்து நான் வந்து ட்ரூவாக இல்லை ஃபால்ஸோ தான் கொடுக்க முடியும். நான் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஓகே, ஸோ இப்போ இதெல்லாம் எப்படி டிஸ்பிளே பண்ணுறதுன்னு பார்ப்போம். Console dot write line. So இதில் ஐ நம்பர், இங்கே ஐ நம்பர். ஓகே, ஸோ இதில் இன்டீஜர் நம்பர் டிஸ்பிளே ஆகும். அடுத்து இங்கே ஐக்கு பதிலாக டி நம்பர் டி, அடுத்து float F number. Okay, next string S T R S T R. Okay, அடுத்து கேரக்டர் கேரக்டர் வந்து சிங்கிற நேமில் கொடுத்துருக்கோம், சி. அடுத்து boolean B. Okay, so இப்போ கண்ட்ரோல் எஃப்ஐ கொடுக்கலாம், ரன் பண்ணி பார்க்கலாம் டிஸ்பிளே எப்படி வருதுன்ட்டு. So I number, D number, F number, so எல்லா வேல்யூமே கிடைக்குது. இந்த பூலியன் ஃபால்ஸ்னு கிடைக்குது. ஸோ இது எப்படி அப்படின்னா அதிகமாக அந்த கண்டிஷன்ஸ் இந்த மாதிரி லாஜிக் யூஸ் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபால்ஸ்னு இருக்குது. இந்த இடத்துல நான் வந்துட்டு என்ன கொடுக்குறேன், ஃபைவ் கிரேட்டர் தென் சிக்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஆக்சுவலாக ஃபைவ் கிரேட்டர் தென் சிக்ஸ் அப்படின்றது ஃபால்ஸு. ஸோ அதனால் நம்மளோட அவுட்புட் வந்து ஃபால்ஸ் அப்படின்னு கிடைக்கும். இதே ஃபிஃப்டீன் கிரேட்டர் தென் சிக்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப ஸோ நமக்கு ட்ரூன்னு கிடைக்கும்.
இந்த வெப்சைட்டில் பார்த்த மாதிரி நாம் வந்து அந்த வேல்யூ வந்து மினிமம் வேல்யூ எவ்வளோ, மேக்ஸிமம் வேல்யூ எவ்வளோ அப்படின்றத நம்ம இங்கேருந்தே கண்டுபிடிச்சிக்கலாம். எப்படின்னா, ஸோ இப்போ console dot write line, so நம்ம இன்டீஜரோட மினிமம் வேல்யூ எவ்வளோ அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு int dot min val, so min value அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னா நமக்கு இன்டீஜரோட மினிமம் வேல்யூ கிடைக்கும். கண்ட்ரோல் எஃப்ஐ கொடுக்கும்போது இந்த வேல்யூ வந்து இன்டீஜரோட மினிமம் வேல்யூ. இதே வந்து இன்டீஜருக்கு மேக்ஸிமம் வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா இன்ட் டாட் மேக்ஸ் வேல்யூ அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப மேக்ஸிமம் வேல்யூ என்னன்னு கிடைக்கும். இதே மாதிரி எனி டேட்டா டைப், மற்ற டேட்டா டைப்புக்கும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எஸ் பைட்டுக்கு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எக்ஸ் பைட்டோட maximum value one twenty seven. So அதே மாதிரி மின் வேல்யூ வந்துட்டு எவ்வளோ அப்படின்றதையும் பார்த்துக்கலாம். மைனஸ் ஒன் டுவெண்ட்டி எயிட்டுங்கிறது இதோட மினிமம் வேல்யூ. ஸோ இதில் வந்து ஸ்ட்ரிங்கு ஆப்ஜெக்ட் மட்டும் பார்க்க முடியாது. ஏன்னா ஸ்ட்ரிங் ஆப்ஜெக்ட் வந்துட்டு ஸ்ட்ரிங்கை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ சீக்வன்ஸ் ஆஃப் கேரக்டர் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அதோட ஸ்பேஸ் எடுத்துக்கும். ஸோ மற்றபடி எந்த டேட்டா டைப்பாக இருந்தாலும் சரி, டபுள், ஃப்ளோட்டு, எனி திங் எதுவாக இருந்தாலும் நமக்கு மினிமம் வேல்யூ என்ன, மேக்ஸிமம் வேல்யூ என்ன அப்படின்றது நம்ம இந்த மாதிரி மின் வேல்யூ மேக்ஸ் வேல்யூ வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்க முடியும்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் developers dot com website பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.